கல்வி மறுசீரமைப்பு திட்டத்துக்கு தொழிற்சங்கத்தினர் கடும் எதிர்ப்பு. ஏழாம் தேதிக்கு முன்னர் தீர்மானத்தை மாற்றுமாறும் வலியுறுத்தல் என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. நாடளாவிய ரீதியிலுள்ள சகல பாடசாலைகளிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்துக்கு அமைய பாடசாலை நேரத்தை முப்பது நிமிடத்தால் அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. கல்வித்துறை சார்ந்தவர்களோடு எந்த ஒரு கலந்தாலோசனையும் இல்லாமல் முன்னெடுக்கப்படாமல் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை தாம் கடுமையாக எதிர்ப்பதாக அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க முன்னணி தெரிவித்திருக்கின்றது. கொழும்பில் நேற்று வெள்ளிக்கிழமை விசேட ஊடகவியலாளர் மாநாடொன்றை ஏற்பாடு செய்து குறித்த தொழிற்சங்கம் இவ்வாறு எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் நவம்பர் ஏழாம் தேதிக்கு முன்னர் பாடசாலை நேரத்தை அதிகரிப்பது குறித்த தீர்மானத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படாவிட்டால் அடுத்த தவணை ஆரம்பமானதும் ஒரு நாள் பணிப்புறக்கணி போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்றும் அந்த சங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அகில இலங்கை ஒன்றிணைந்த ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் யாழ்வல பஞ்சாசேகர தேரர், அதிபர் ஆசிரியர் உட்பட கல்வித்துறை சார்ந்தவர்களோடு எவ்வித கலந்துரையாடலை முன்னெடுக்காமல் அரசாங்கம் தன்னிச்சையாக இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. தற்போது ஒன்று முதல் ஒன்று முப்பது மணியளவில் மாணவர்கள் சோர்வடைகின்றார்கள். அதிகாலை மூன்று மணிக்கு எழுந்து பல கிலோமீட்டர் பயணம் செய்து பாடசாலை வரும் மாணவர்களும் இருக்கிறார்கள். அவ்வாறெனில் அந்த மாணவர்களுக்கு அருகிலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை திட்டத்துக்கு அமைய அருகிலுள்ள பாடசாலையில் கல்வி கற்பதற்கான வசதிகளையாவது அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இவ்வாறு எந்த ஒரு முன்னாயத்த திட்டமும் இல்லாமல் பாடசாலை நேரத்தில் முப்பது நிமிடத்தை அதிகரித்துள்ளமை நியாயமற்றது. எனவே இந்த தீர்மானத்தை அரசாங்கம் உடனடியாக கைவிட வேண்டும். பொருத்தமான மாற்றங்கள் தொடர்பில் துறைசார் தொழிற்சங்கங்களோடு கலந்துரையாடி தீர்மானங்கள் எடுக்க வேண்டும் என்பதாக தெரிவித்தார். இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கருத்து வெளியிடுகையில், அறிமுகப்படுத்தப்படவுள்ள இந்த புதிய முறைமையில் இடைவேளை இரு சந்தர்ப்பங்களில் வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறு இரு இடைவேளைகள் வழங்கப்பட்டால் மாணவர்களை வகுப்பறையிலிருந்து வெளியனுப்புவதற்கும் மீள அழைப்பதற்கும் கூட நேரம் போதாது. அவ்வாறு இருக்கையில் இவ்வாறான ஒரு நடைமுறை சாத்தியமற்ற யோசனை வழங்கியது யார்? தேசிய கல்வி நிறுவனத்தின் எவ்வித தகுதியுமற்ற குழுக்களாலேயே இந்த திட்டம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கலைத்துறை பட்டதாரிகள் கணிதம் மற்றும் விஞ்ஞான பாடங்களுக்கான பாடப்பரப்புகளை தயாரிக்கிறார்கள். இவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் குழுக்களில் அங்கத்துவம் வகித்தவர்களாவர். அதனால் அவர்களுக்கு இவ்வாறான முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. நவம்பர் ஏழாம் தேதி பாடசாலைகளுக்கான தவணை விடுமுறை வழங்க முன்னர் இந்த தீர்மானத்தை அரசாங்கம் மாற்ற வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் பாடசாலை ஆரம்பமானதன் பின்னர் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுப்போம் என்பதாகவும் ஜோசப் ஸ்டாலின் அவர்களும் இது தொடர்பாக தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருப்பதாக, பாடசாலையினுடைய நேரம் அரை மணி நேரத்தால் அதிகரிக்கப்படுகிறது என்ற விடயத்தை சுட்டிக்காட்டி இவர்கள் இவ்வாறான எதிர்ப்பை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம்.